மே மாதம் ஒன்பதாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே. ஆகையால் நில உலகம் நிலைகுலைந்தாலும், மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும், கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும், அவற்றின் பெருக்கால் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை. திருப்பாடல் நாற்பத்தி ஆறு ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள வசனங்கள். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து எங்கள் அடைக்கலமும் ஆற்றலுமாயிருக்கிற தெய்வமாகிய உம்மை நாங்கள் துதித்து பாடுகிறோம். எங்கள் உற்ற துணையும் நண்பரும் அன்பரும் எங்களுக்கு எல்லா உறவுமாயிருக்கின்ற ஒரே தகப்பனீர் ஒருவரேயா. மலைகள் ஆழ்கடல் அதிர்ந்து நடுங்கினாலும், எங்களுக்கு எதிராய் கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும் அப்பா எங்களுக்கு அச்சம் என்பதில்லை, எங்களுக்கு பயம் என்பதில்லை. ஏனெனில் எங்களுக்காக போராடுகிறவர், எங்களுக்காக முன் சென்று எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான சாத்தானின் படைகளை முறியடிக்கிறவர் நீர் எங்களுக்குள் இருக்கின்றீர். படைகளின் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் கடவுளாய் நீர் எங்களுக்கு அரணாயிருக்கின்றீர். அமைதி கொண்டு நீர் ஒருவரே கடவுள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து கொள்ள உம்முடைய வல்லமையும் உம்முடைய ஆற்றலையும் நீர் எங்களுக்கு கொடுக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே உயிருள்ள கடவுள், நீர் ஒருவரே உண்மையுள்ள கடவுள், நீர் ஒருவரே எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த கடவுள், நீர் ஒருவரே விண்ணகத்தை துறந்து மண்ணகத்திற்கு வந்து மனித ரூபம் எடுத்த உயிருள்ள கடவுள், மனுஷ குலத்திற்காக உம்முடைய உயிரையும் தியாகம் செய்த கடவுள். உம்மை போல ஒரு கடவுள் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை ஐயா. அப்பா, திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு உம் நன்மைத்தனங்களை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே படைகளின் ஆண்டவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே உலகின் கடை எல்லை வரையும் ஆளுகை செய்கின்ற பரிசுத்தம் உள்ள தெய்வம். சிங்காசனத்துல வீற்றிருக்கின்றவர், விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி கொண்டிருக்கின்றவர், எங்களுக்காக இந்த மனித குலத்திற்காக யாவையும் செய்கின்றவர், செய்து முடிக்கின்ற தெய்வம். உம்மை நம்பி நாடி தேடி வருகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் புறம்பே தள்ளாத தெய்வம், மார்போடு சேர்த்து அணைக்கின்ற தெய்வம். எந்த நிலையில் நாங்கள் உம்மண்டை வந்து நின்றாலும் எங்களை எங்களாகவே அன்பு செய்து எங்களை எங்களையாகவே அப்பா அரவணைக்கிற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. எங்கள் பாவங்கள், எங்கள் குற்றம் குறைகள், எங்களுடைய பலவீனங்களை ஒரு பொருட்டாக கருதாமல் அவை எல்லாவற்றையும் முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்துவிட்டு, ஆழ்கடல்ல எறிந்துவிட்டு உம்முடைய இரக்கத்தோடு உம்முடைய க இரக்கமுள்ள கண்களோடு எங்களை உற்று நோக்குகிற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 நீர் தூயவர், நீர் தூயவர், நீர் தூயவர் என்று சொல்லி உங்களை உமக்கு நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி அப்பா.
நீர் செய்திருக்கிற நன்மைகளை நாங்கள் எண்ணி பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் இப்படியாய் நாங்கள் அரவணைக்கப்படுவதற்கும் மாற்றப்படுவதற்கும் தேற்றப்படுவதற்கும் நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்காக குறித்து வைத்துள்ள எல்லாவற்றையும் நீர் செய்து முடிக்கின்ற தெய்வம் ஐயா. எங்கள் உள்ளுறுப்புகளை உண்டாக்கின தெய்வம், எங்கள் தாயின் கருவில எங்களுக்கு உருத்தந்த தெய்வம், அஞ்சத்தகு வியத்தகு முறையில் எங்களை படைத்த தெய்வம், நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உமக்கு மறைவானது எங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. அப்பா, மறைவான முறையில் நான் உருவானதையும் பூ உலகின் ஆழ்பகுதியில் நான் உருப்பெற்றதையும் நீர் அறிந்திருக்கிறீர். உம் கண்கள் கருமுளையில் என் உறுப்புகளை கண்டன. நீர் எனக்கு முன்குறித்து வைத்துள்ள நாட்கள் எல்லாம் எனக்கு வாழ்நாள் எதுவும் இல்லாத காலத்திலேயே உமது நூலில் எழுதப்பட்டுள்ளன என்று சொல்லி திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பதில் நாங்கள் வாசிக்கிறது போல எங்களை பற்றிய உம்முடைய அறிவு, எங்களை பற்றி அப்பா நீர் நன்றாய் ஆய்ந்து அறிந்திருக்கிறதான உம்முடைய அறிவு எங்களுக்கு வியப்பாயிருக்கிறது ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய நன்மைத்தனங்களையும் எங்களை பற்றி நீர் நினைவாயிருக்கிறதை நினைத்து அப்பா நீர் எப்படியா எங்களை அன்பு செய்கிறீர் என்பதை நினைத்தும் நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, நீர் செய்த நன்மைகளை நாங்கள் நினைவு கூர்ந்து பார்க்கும் பொழுது அவற்றை கணக்கிட நாங்கள் முற்பட்டால் கடல் மணலிலும் மிகுதியாயிருக்கிறது. அவற்றை எண்ணி முடிக்க வேண்டுமானால் நீர் உள்ளளவும் நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். ஆமாண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளோடும் இணைந்து உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். நன்மைத்தனங்களை அறிக்கையிடுகிறோம். பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவர் அப்பா, தாவீதின் குலக்கொழுந்துமானவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் நீர் ஒருவரே என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட அநேக முறை எங்களுடைய சிந்தனையினாலும் எங்களுடைய சொற்களினாலும் எங்களுடைய வார்த்தையினாலும் எங்களுடைய நடத்தையினாலும் நாங்கள் தவறி இருக்கிறோம் ஐயா. பாவம் செய்து உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தி இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமுள்ள இருதயத்தை நாங்கள் காயப்படுத்தி இருக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தை விட்டு விலகி சென்றிருக்கிறோம். சகோதர அன்புக்கு எதிராக நாங்கள் தவறு செய்திருக்கிறோம். அநேகருடைய இருதயத்தை காயப்படுத்தி இருக்கிறோம். உம்முடைய திருவுளத்தின்படி நடக்காமல் எங்களுடைய சுய விருப்பத்தின்படி நாங்கள் வாழ்ந்து உம்மை இருதயத்தை துக்கப்படுத்தி இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லாவற்றிற்காகவும் நாங்கள் மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் ஐயா. எங்கள் பாவங்களை நீர் கருத்தில் கொள்வீராகில் யார் உமக்கு முன்பதாக நிற்க முடியும்? உம்முடைய சமூகத்தில் யார் நிற்க முடியும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அறிக்கையிட்டு, நீர் இரக்கமுடையவர் என்பதால், நீர் காருண்யமுடையவர் என்பதால், உம்முடைய அன்பின் நிமித்தம் நீர் எங்கள் பாவங்களையும் பலவீனங்களையும் முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடலில் தூக்கி எறிகிறீர் என்பதால் நாங்கள் துணிவோடு உம்முடைய பிரசன்னத்தினால் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். புனித பவுலடியார் ரோமருக்கு எழுதிய திருமுகத்துல அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, உம்மீது நாங்கள் நம்பிக்கை கொள்வதற்கு இதோ உம்முடைய வார்த்தையை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். பிறர் அறிவிப்பதை நாங்கள் கேட்க வேண்டும். இது ஒன்றிய முதல் வாசகத்திலும் கூட பவுலடியார் ஏத்தென்ஸ் நகரிலிருந்து கொரிந்து நகருக்கு சென்று அங்கே உம்மை பற்றி நற்செய்தி அறிவிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதனால் கொரிந்தியருள் பலர் உம்மை நம்பி ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெறுகின்றார்கள். யூதர்கள் பவுலுக்கு தொல்லை கொடுத்தாலும் புறவினத்தாராகிய கொரிந்தியர் பவுல் அறிவித்த நற்செய்தி ஏற்றுக்கொண்டது இதோ இன்று நாங்கள் பதிலுரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல் தொன்னூற்றி எட்டில் சொல்லப்படுவது போல பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார் என்ற வார்த்தைகளை எங்களுக்கு உறுதிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தையை மக்களுக்கு அறிவிக்கும் பொழுது துன்பங்கள் வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாறும் என்பதை இதோ உம்முடைய சீடருக்கு நீர் சுட்டி காட்ட ஒருபோதும் தவறவில்லை. உங்கள் துயர மகிழ்ச்சியாக மாறும் என்று இந்த நற்செய்தியில நீர் கூறுகின்ற வார்த்தைகள் இதோ எவ்வளவுதான் துன்பங்கள் பாடுகள் உம் நிமித்தமாக நாங்கள் சந்திக்க நேர்ந்தாலும் இதோ நீர் எங்களுக்குள்ள வரும் பொழுது அப்பா நாங்கள் உமக்காக வாழும் பொழுது அந்த துன்பத்தை சந்தோஷமாக துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்ற உமால கூடும் என்பதை நாங்கள் உணர்ந்து விசுவசித்து அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தையை எத்தகைய துடர் துயர்வரினும் இடர்வரினும் துணிவோடு அறிவித்து சான்று பகரக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால இந்த ஜெப வேளையில எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். பவுலடியார் சொல்வது போல வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இறை வார்த்தை அறிவி இதை செய்வதில் நீ கருத்தாயிரு என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல எங்கள் வார்த்தையினாலும் எங்களுடைய சொற்களினாலும் எங்களுடைய செயல்களினாலும் நாங்கள் நற்செய்தி அறிவிக்கிறவர்களாக அதன் மூலம் ஆண்டவரை உமக்கு திருவுளத்தை நிறைவேற்றுகிற மகனாக மகளாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. அதோ நீர் விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவதற்கு முன்பதாக இதோ உம்முடைய அப்போஸ்தலர்களை நீர் பலப்படுத்தினீர், திடப்படுத்தினீர். அவர்களுக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வாக்குத்தத்தத்தின் வல்லமையினால இதோ நான் உங்களை துக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களோடு கூட என்றும் இருக்கும்படி தூய ஆவியாம் துணையாளரை அனுப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த அந்த பரிசுத்த ஆவியானவரை அப்பா இந்த நாட்களில் நீர் எங்கள் மீதும் கூட ஊற்றுவீராக, எங்கள் தாய் திருச்சபையின் மீது ஊற்றுவீராக, உமக்காக காத்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீ மகள் மீதும் ஊற்றுவீராக, உடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக அப்பா. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை பெற்றவர்களாக எங்கள் துக்கத்தில், எங்கள் வேதனைகளில், எங்களுடைய வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களில் உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய வல்லமையினால் ஆற்றப்பட்டு தேற்றப்பட்டு எங்கள் துக்கங்கள், எங்கள் துயரங்கள், எங்கள் வேதனைகள் சந்தோஷமாக மாற்றப்பட்டு உமக்காக ஒவ்வொரு நாளும் இன்னும் வைராக்கியமாய் ஓட தேவையான பரலோக வல்லமையினால் நிரப்பப்படும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை முதியவர்கள் வரை உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையில் போராட்டங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, இன்ப துன்பங்கள் உண்டு, பல்வேறு வகையான நிந்தை அவமானங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சந்திக்க வேண்டிய உண்டு. ஆனாலும் கூட நாங்கள் மனம் சோர்ந்து போகாமல், இதோ இந்த உலகத்துல உங்களுக்கு துன்பங்கள் உண்டு, ஆனாலும் பயப்பட வேண்டாம், நான் உலகை வென்றுவிட்டேன் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பிரசன்னத்துல நாங்கள் நம்பிக்கை வைத்து உம்மை மட்டுமே எங்கள் கண்முன் கொண்டு விசுவாசத்தோடு வைராக்கியத்தோடு உமக்கா இன்னும் ஓட தேவையான பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. குடும்ப சமாதானத்தை குலைக்கிற, குடும்பத்துல அமைதியையும் பிளவுகளோடும் பிளவுகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. நிறைவான அமைதியும் சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்திற்குரிய காரியங்களுக்கு நாங்கள் இடம் கொடுத்து எங்கள் ஆத்மாவின் பரிசுத்தத்தை இழந்து போய்விடாமல் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழ்ந்து எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில உம்மில் நிலைத்திருந்து உம்முடைய அன்புல நிலைத்திருந்து கனி கொடுக்கிற பிள்ளைகளாக வாழ பரலோக வல்லமினால் எங்கள் நிரப்பும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, இந்த இரவு ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். சமாதானத்தினால் நிரப்பட்டும், தெய்வீக அன்பினால் நிரப்பட்டும் ஆண்டவரே. தடைகள் நிர்மூலமாக்கப்படட்டும். எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையின் வல்லமையினாலும் சபித்து நிர்மூலமாக்கப்படட்டும். நித்திய நரகத்துக்கு தள்ளப்படட்டும். தெய்வீக சமாதானம் சந்தோஷம் ஒவ்வொரு குடும்பத்தையும் நிறைக்கட்டும். மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடனிருந்து அப்பா அவர்களை இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்த்து உம்முடைய திருவுளமாயின் பூரண சுகத்தை விடுதலையும் நீர் கட்டளையிடுவீராக. அப்பா, இன்னும் ஆய்கூட தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், நாளைய தேவைகளை குறித்த கவலையோடு இருக்கிற பிள்ளைகள், குடும்ப பாரங்களோடு கடன் பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்நாளில் ஒரு ஒரு நாளும் துன்பத்தையும் துயரங்களையுமே கண்டு மனம் சோர்ந்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் ஒரு விசை கண்ணோக்கி பாரும், விடுதலையை தாரும், சமாதானத்தினால் நிரப்பும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற எல்லா ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.